வணக்கம் நண்பர்களே. மழை காலம் ஆரம்பித்தாலே எல்லா செடிகளுமே பூக்க ஆரம்பிச்சிரும். பூக்காத செடியெல்லாம் கூட பூக்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வித்தியாசமான பூச்செடி நம்மள நிறைய பேர் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய ஒரு பூச்செடி வளர்ப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூச்செடி தான் நான் சொன்னேன். இதை வந்து கிருஷ்ண கிரீடம்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே ஒரு கூம்பு ஷேப்பில் வந்து ஒரு கிரீடம் ஷேப்பில் தான் இருக்கும். அதனால அதை வந்து கிருஷ்ண கிரீடம்னு சொல்லுவாங்க, அனுமன் கிரீடம்னு சொல்கிறாங்க. பூக்கள் வந்து அந்த அடுக்கடுக்காக தட்டு தட்டாக வந்திருக்கும். அதனால வந்து Pagoda ஃப்ளவர்ஸ்ன்னு கூட இதை சொல்லுவாங்க. சைனீஸ் பகோடா, அந்த பௌத்த கோயில்கள்லாம் அந்த கட்டடம் வந்து தட்டு அடுக்கடுக்காக இருக்கும். அந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்கிறதுனால இதுக்கு வந்து Pagoda ஃப்ளவர்ஸ்ன்னு பேர். இதுக்கு வந்து ஆறு மாத பூச்செடின்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த பூக்கள் வந்து பூக்க ஆரம்பித்து முதல்ல முனையில் வந்து ஒரு சின்ன சிவப்பு கலரில் தான் வந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஹைட்டு வரைக்கும் கூட இந்த பூக்கள் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டுக்கள் நிறைய வச்சிருது. அதுக்கப்புறம் வந்து பூக்கள் வந்து ஒன்று ஒன்றா தான் விரிய ஆரம்பிக்குது. அடியிலேருந்து பூக்கள் விரிய ஆரம்பிக்குது. அந்த மேலே வரைக்கும் பூத்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த பூச்செடியில் வந்து இப்போ இந்த செடியில பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகுது. இதுக்கு முன்னாடி மொட்டுக்களாக இருக்கும்போது ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். இப்போ தான் வந்து நிறைய வந்து பூக்கள் விரிய ஆரம்பிக்குது. ஆனால் ஆறு மாதம் வரைக்கும் எல்லா பூக்களும் அப்படியே இருக்குமானா அப்படி இல்லை. அந்த பூக்கள் வந்து உதிர ஆரம்பிச்சிருது. கீழேருந்து வந்து நல்லா பூத்த பூக்கள் வந்து ரெண்டு மூணு நாளில் வந்து விரிய ஆரம்பிச்சிருது. இது சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட் கிடையாது. ஆனால் நம்ம கிளைமேட்டில் இந்த கூல் கிளைமேட்டில் தான் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் தான் எனக்கும் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. என்கிட்ட ஒரு ரெண்டு செடி இருக்குது. இதில் பூ இல்லாட்டாலுமே இந்த இலைகள் கூட நல்லா பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. நம்ம இந்த மைசூர் மல்லி இலைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா அகலகலமாக இருக்குது இதோட இலைகள் எல்லாமே வந்து. அந்த பச்சை இலைகள் மேலே ஆரஞ்சு கலரில் உதிர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பூக்கள் வந்து அப்படியே ஒன்று அப்படியே பூத்த பூக்கள்லாம் வந்து அப்படியே ஒன்று ரெண்டு அப்படியே உதிர ஆரம்பிச்சிரும். ரொம்ப அழகாக இருக்கிற இந்த பூச்செடியோடைய பூக்களை வந்து அத்தைப்பூ கோலம் போடும்போது அந்த அத்தைப்பூ கோலத்துக்கு நடுவில் வந்து கேரளாவில் வந்து வைக்கிறதா சொல்கிறாங்க. அது போக அதீத மருத்துவ குணம் கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த பூக்களை வந்து நல்ல எண்ணெயில் போட்டு காய்ச்சி தீப்புண் பட்ட இடங்கள்ல வந்து மேல் பூச்சா தடவிட்டு வரும்போது அந்த நாள்பட்ட அந்த வடுக்கள் கூட, அந்த தீப்புண் பட்ட காயங்கள் கூட மறைஞ்சிரும். அதே சமயம் அந்த வடுக்களும் சேர்ந்து மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த பூக்கள் வந்து நம்மளுக்கு இருக்கிறப்ப வந்து எண்ணெய் காய்ச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா எப்பயுமே வந்து இந்த காயத்தில் வந்து போட்டுக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். இதோட தாயகம் பார்த்திங்கன்னா ஏஷியா தான். அதுக்கப்புறம் இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து கிளியோடென்ட்ரம் பானிகுலேட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியோடென்ட்ரம்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து கிளியோ கிளியோடென்ட்ரம் பானிகுலேட்டம்.
அப்புறம் ஏஷியன் கண்ட்ரீஸில் அவங்களோட ட்ரெடிஷ்னல் மெடிசின்ஸில் வந்து கிட்னி ப்ராப்ளத்துக்கு, யூரினரி டிஸார்டர்ஸ்க்கெலாம் மருந்து செய்யும்போது அதில் வந்து இதோடைய பூக்கள், இலை, வேர் எல்லாமே பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு அழகு பூச்செடியாக தான் வீட்டில் வந்து ஒரு வித்தியாசமான பூச்செடியாக வளர்க்குறோம். மெயினாக வந்து மாடி தோட்டத்தில் வந்து ஹம்மிங் பேர்ட்ஸ், பட்டர்ஃப்ளைஸ்லாம் ஈர்க்கிறதுக்கு வந்து ரொம்ப அருமையான பிளான்ட்டு. நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வந்து இந்த பூக்களை வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. நான் வந்து இந்த செடியை ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ரெண்டு செடி இருக்குது. இன்னொன்று முதல்ல காமிச்சது இந்த செடியில் வந்து பூ இல்லை, இது வந்து ஒரு மண் தொட்டியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு தொட்டியில், கருப்பு கலர் தொட்டியில் தான் வந்து பூக்கள் இருக்கிற செடி இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு காய்கறி செடிகள் எல்லாமே இருக்கிறதுக்கு பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா வந்து அந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் இருக்கிறதுனால காய்கறி செடிகள் கூட இருந்தால் ரொம்ப நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த கலர்ஃபுல் பூக்களுக்கு வந்து அவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் வருது. இந்த செடி வளர்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நார்மல் மண் கலவையில் வச்சாலே போதும். உரங்கள்லாம் வந்து ரொம்ப ஹெவி உரம் அந்த மாதிரிலாம் கொடுக்க தேவையில்லை. ஒன்றே ஒன்று என்னென்னா வாட்ரிங் மட்டும் அதிகமாக இருந்ததுன்னா வந்து அந்த லீவ்ஸ் எல்லாமே பழுத்து விழுந்துருது. ஒன் டைம் இப்படி தான் வந்து என்னோடய செடியில் எல்லாமே விழுந்து வெறும் குச்சி மட்டும் தான் இருந்தது. சரி செடி அவ்வளோதான் போல் போச்சுன்னு நினச்சேன். ஆனால் கொஞ்ச நாள்லேயே மறுபடியும் புது லீவ்ஸு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சீசனுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பூக்கள் கூட பூத்துருச்சு. இந்த செடி பக்கத்தில் செம்பருத்தி செடி, அப்புறம் மற்ற செடிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த செடியில் வந்து நோய் தாக்குதல் எதுவுமே வரல. அதுலெல்லாம் கூட மாவு பூச்சி தொல்லைகள், புழுக்கள் தொல்லையெல்லாம் இருந்தது. இந்த செடியில் அந்த மாதிரி எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இல்லாமல் செடி வந்து நல்லா செழிப்பாக அழகாக இருக்குது. நல்லா பெஸ்ட் ரெசிஸ்டன்ட் பிளான்ட்டு தான் இது. இதில் சீட்ஸ் எதுவும் நான் இன்னும் பார்க்கல. சீட்ஸு இன்னும் வருமா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஸ்டெம் கட்டிங் மூலமாக வந்து இந்த செடிகளை வந்து ப்ரொபகேட் பண்ணலாம். இனிமே தான் ப்ரொபகேட் பண்ணணும். ஏன்னா பூக்கள் பூத்து முடித்த பிறகு கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த கட்டிங்ஸ் எடுத்து ப்ரொபகேட் பண்ணி பார்க்கணும். மற்றபடி வளர்க்குறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த லோ மெயின்டெனன்ஸ் பூச்செடி வந்து உங்களுக்கும் கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி வளருங்க. இந்த செடிகள் வந்து பெரிய நர்சரிஸில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் ஆன்லைன் நர்சரிஸில் வந்து சர்ச் பண்ணி கூட வாங்கலாம். விலை வந்து நூறுலேருந்து நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே இருக்கும். இந்த கிருஷ்ண கிரீடம் பூச்செடி வளர்ப்பு பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.